அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் சூப்பராக இருக்கேன். நாலே முட்டை இருந்தால் இந்த ரெசிபி வந்து சூப்பராக செய்திடலாம். டேஸ்ட்டு வந்து வேறு லெவல் தான். செய்முறையை பார்த்துருவோம். ஒரு பாத்திரத்தில் நாலு முட்டை நம்ம வந்து ஊற்றிப்போம். இப்போ இதுக்கு தேவையானவை வந்து மூணு வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், மல்லி, கருவேப்பிலை கட் பண்ணிக்கின்னு. இதுக்குள்ளே மசாலா வந்து மல்லி, மிளகு, ஜீரகம் போட்டால் வறுத்து அரைத்த மசாலா ஒரு டீஸ்பூன், மிளகு வந்து ஒரு அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை டீஸ்பூன். அந்த நம்ம மூணு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் பொடிசாக. அந்த வெங்காயத்துலேயே ஒரு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து இந்த முட்டையில் சேர்த்துப்போம். பச்சை மிளகாவும் வெங்காயமும் சேர்கிற மாதிரி மல்லி கருவேப்பிலையும் இதில் வந்து போட்டுக்கணும். கால் டீஸ்பூன் வந்து சால்ட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து இதுக்கு வந்து அடிச்சுக்கின்னு நல்லா ஃபிட் பண்ணி அடிச்சுட்டு முட்டையை வந்து நல்லா கலக்கி விட்டுக்கணும். கலக்கி விட்டுட்டு இதை வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் அவிச்சு எடுக்க போகிறோம். வந்து அவ அவிச்சு எடுத்துட்டு இதை கட் பண்ணி நம்ம வந்து ரெசிபியை செய்ய போகிறோம். ரெசிபியை செய்துடுவோம். நல்லா கலக்கிக்கங்க. அந்த மசாலாலாம் வந்து சேர்கிற மாதிரி சே கலக்கி விட்டுக்கங்க. இதுக்கு மிளகுத்தூளும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அரை அரை டீஸ்பூன் போட்டுக்கங்க. இதை நல்லா கலக்கி எடுத்துட்டேன். நல்லா கலக்கி விடுங்க. அந்த வெங்காயம் மசாலாலாம் நல்லா வந்து சேர்ந்து வரணும். அடுப்பை ஆன் பண்ணி இட்லி பாத்திரத்தில் தண்ணி வந்து கொஞ்சமாக வைத்து இப்போ வந்து இட்லி வந்து அவிக்கிற மாதிரியே நம்ம வந்து இந்த ஒரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் நெய்யோ இல்லைன்னா கொஞ்சம் ஆயிலோ விட்டுக்கலாம். நான் ஆனால் எதுவுமே நான் சேர்க்கலை. இதில் அதில் ஒரு மூடி ஒன்று திருப்பி போடுங்க. வேவ தண்ணி இறங்கும். அதனால் மூடியை திருப்பி போட்டு நல்லா வெந்துருச்சு. ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம ஒரு ஒரு ஸ்டிக்கு வச்சு நம்ம வந்து ஒரு ஸ்பூனாலேயோ இப்போ வச்சு பார்த்தாக்கா ஒட்டாமல் வந்துட்டாக்கா நம்ம வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ சூப்பராக நல்லா வெந்து வந்துருச்சு. இது ஆறட்டும். இது ஆறின உடனே நம்ம வந்து இதை எடுத்து நம்ம வந்து இந்த பன்னீர் மாதிரி நம்ம க்யூப்ஸாக வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ வந்து கடாய் வைத்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கணும். ஆயில் விட்டுட்டு அடுத்த வெங்காயம் நம்ம கா கா கப்பு அளவுக்கு எடுத்திருக்கோம். இப்போ வந்து அந்த மூணு வெங்காயம் வந்து நம்ம இதுக்கு வந்து நல்லா வந்து துருவி எடுத்திருக்கோம். இது வந்து கட் பண்ணி எடுத்திருக்கோம். மல்லி பச்சை மிளகாலாம் இருக்குது இதில். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அதில் வந்து முட்டையில் வந்து உப்பு இருக்குது, அதனால் கொஞ்சமாக சே பார்த்து போட்டுக்கணும். நம்ம அரை டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதுலேயும் சேர்த்துக்கணும். அந்த முட்டையிலையும் இருக்குது, இதுலேயும் அரை டீஸ்பூன் போட்டுக்கணும். போட்டுட்டு மசாலா சேர்த்துருவோம். கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுட்டு வறுத்து அரைத்த மசாலா வந்து ஒரு டீஸ்பூன் ஆட்டம் நம்ம சேர்த்துக்கணும். அவ்வளோதான் இதுக்குள்ள மசாலா. நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் அரை டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கங்க. அப்படி வறுத்து அரைத்த மசாலா இல்லைன்னாக்கா நான் இதுவே போதுமாக இருந்துச்சு வீட்டில் அரைத்தது. அதனால் வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். எல்லாத்துக்குமே இது வந்து சூப்பராக இருக்கும்.
இது நல்லா கலக்கி விட்டுக்கிட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்கி வரணும், தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது. இதில் ஒரே ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். அந்த வெங்காயத்துலேயே வந்து சின்னதாக ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா தக்காளி சேர்த்துக்குங்க, இல்லைன்னா வேணாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குன்னு இது நல்லா ஃப்ரை ஆகணும். நல்லா வதக்கி விட்டுட்டு பொன்னிறமெல்லாம் வதங்கக்கூடாது. இந்த ஈரப்பதம்லாம் இல்லாமல் நல்லா வதங்கி வரணும். வதங்கி வர ஸ்டேஜில் க்யூப்ஸாக வந்து இதை கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை நான் அதை வந்து எடுக்க வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதை வந்து நம்ம ஆறின உடனே நம்ம வந்து தட்டி விட்டாலே அது வந்து ஓரத்தில் வந்து நம்ம கத்தியால் நல்லா வந்து ஓரத்துலலாம் வந்து சைடெலாம் வந்து நம்ம கீறி விட்டுட்டு நம்ம ஒரு ப தட்டில் எடுத்து தட்டுனாலே நம்மளுக்கு வந்துடும். அதனால் வந்து நம்ம க்யூப்ஸாக வந்து கட் பண்ணிக்கணும். இதே மாதிரி வந்து பன்னீர் மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். முட்டையை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த முட்டையை வந்து நல்லா வந்து அந்த முட்டையில் படுற மாதிரி நல்லா எடுத்துக்கின்னு லாஸ்ட்டாக வந்து பாதி வந்து நான் வந்து அந்த பொடி மாஸ் மாதிரி கொஞ்சம் போட்டிருக்கேன். ஏன்னா சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். அதனால் கொஞ்சம் ரெண்டு க்யூப்ஸை வந்து நல்லா பொடி மாஸ் மாதிரி நல்லா வந்து அதில் வந்து போட்டிருக்கேன். சேர்த்து சேர்த்து போட்டுட்டு இந்த க்யூப்ஸையும் போட்டு நல்லா வந்து பெரட்டி விடணும். பெரட்டி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு மூடி போட்டு மூடுங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய எஃப்எம் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவரும் லைக் பண்ண மறந்துடாதீங்க, லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மல்லித்தழையை போட்டு கொஞ்சமாக வந்து மல்லித்தழை கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டு நறுக்கி போட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ரெண்டே நிமிஷம் சிம்மில் அடுப்பை வந்து சிம்மில் வைங்க. அவ்வளோ தாங்க, சூப்பரான முட்டை குஃப்தா ரெடி ஆகிடுச்சி. இதை நாங்கள் வந்து முட்டை குஃப்தான்னு சொல்லுவோம். சூப்பரான முட்டை குஃப்தா அருமையாக ரெடி ஆகிடுச்சி. இது அட்டகாசமாக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. நீங்களும் செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். பபாய்.